Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி பிஸிபேளாபாத் sambar sadam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சாப்பாடு அரிசி எடுத்துக்கலாம். அரை கப்பு பச்சை பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கப்பு அரிசினா அரை கப்பு துவரம் பருப்பு. இந்த மாதிரி பாதிக்கு பாதி போட்டோம்னா தான் பருப்பு சாம் சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும். நல்லா ஊறிட்டோன்னு நம்ம இதோட குக்கரில் இந்த அரிசி பருப்பு கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு ஒன்றரை கப்புக்கு அஞ்சு கப்பு தண்ணி. எந்த கப்பில் யூஸ் பண்ணுறோமோ அந்த கப் அரிசி போடுறோமோ அந்த கப்பில் அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக ஒரு அரை உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு அஞ்சு அஞ்சு விசில் வரல வரை வச்சுக்கலாங்க. நல்லா குழைய வேகணும். ஒரு அஞ்சு விசில் வைக்கிற வச்சுக்கலாம். அது இது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கிட்ட நம்ம சாம்பாருக்கு இந்த பக்கம் தாளிச்சிக்கலாம். பேன் வச்சுக்கலாம். பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் கடுகு அரை ஸ்பூன் சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின வரும் மூணு தக்காளி, பெரிய தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து கத்திரிக்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய் எடுத்துருக்கேன் சாம்பார் சாதத்துக்கு. நம்ம எது வெஜிடபிள்ஸ் எது இருந்தாலும் பீன்ஸ் போட்டுக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம்.
எல்லா காய்களும் சேர்த்துக்கலாம். நம்ம நான் வந்து ரொம்ப காய்ங்க வேணாம் சொல்லிட்டு கொஞ்சமாக மூணு காய் தான் போட்டிருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கியாச்சு. இப்போ கத்திரிக்காய் ரெண்டு சின்ன கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், முள்ளங்கி ஒன்று, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. பீன்ஸ் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த காய்க்கு நூக்கில் இருந்தாலும் நூக்கில் கூட சேர்த்து நம்ம செய்யலாம். நான் மூணு வெஜிடபிள்ஸாக சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டோடனே மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு நம்ம பாதி தான் அதில் உப்பு போட்டுக்கணும். இதில் கொஞ்சம் பாதி சேர்த்துக்கலாம் உப்பு. அந்த அரிசி சாத்துக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கின்னு நல்லா வதக்கலாம். பச்சை வாசனை போக வதக்கலாம். நல்லா வதங்கின பிறகு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காய்ங்க வேகிறதுக்கு வரலையும் சேர்த்துக்கணும்னா போதும், ரொம்ப வேணாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சோம்னா நல்லா கொதித்து அந்த காய்கள்லாம் வெந்து வந்துடும் திக்காக. சின்ன எலுமிச்சை மழை புளி கரைச்சி வச்சுருக்கோம். புளி அது மட்டும் புளியை சேர்த்துக்கலாம். இதில் புளி சேர்த்துட்டு காஞ்சி மிளகா, தனியா, கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அந்த பவு பவுட்ரு வந்து நம்ம எவ்வளோ சாதம் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ப பவுட்ரு சேர்த்துக்கணும். நல்லா புதியிலே ஊற்றிடுச்சிங்களா, நல்லா கொதிக்கிட்டது. கொதிச்சோன்னா அந்த பவுட்ரு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த பவுட்ரு தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்குறது சாம்பார் சாதத்துக்கு. இந்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கினேன். நல்லா கொதிச்சாச்சு. இதெல்லாம் கொதித்து திக்காகணுன்னு பட் சாம்பார் சாதம் பருப்பு நல்லா பருப்பு வெந்தாச்சு. அரிசி பருப்பெல்லாம் போட்டு நல்லா வெந்தாச்சு. அந்த சாம்பார் நல்லா கொதிக்குதுங்களா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து நம்ம ஒரு சவுண்டு கூட குக்கர் மூடி போட்டு சவுண்டு கூட விட்டுக்கலாம். வேகலைன்னா நல்லா இது நல்லா குழைய வந்துட்டு இருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கிளறினோம்னா அந்த மசாலாலாம் அதில் கரெக்டாக வந்துடும். நல்லா ஊறிட்டு நல்லா சாதத்தோடு சேர்ந்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கிளறிடலாங்க. நல்லா கிளறி நல்லா திக்காய்ச்சி வரும்போது கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பதத்துக்கு இந்த தள தள இருந்துச்சுன்னா தான் நம்ம ஆறுனாலும் ஆறு ஆறுக்கு இந்த கெட்டி ஆகாமல் இருக்கும். இப்போ நல்லா கிளறிட்டு எடுத்துட்டு வந்து பிஸிபேளாபாத்து ரெடி ஆயிடுச்சு. பட் இந்த மாதிரி தலை தலை தலைன்னு இருக்கணும். இந்த த அந்த தலை தலைன்னு தலை இருந்தால் தான் ஆறு ஆறும் கரெக்ட், நம்ம சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். இல்லை நம்ம முதல்ல இப்போயே திக்காக இருந்துச்சுன்னா ரொம்ப க கட்டி ஆகிடும், ரொம்ப எடுக்க கூட வராது.